ஹலோ, நான் வந்து மிக்சியை வந்து நான் திருப்பி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள், திருப்பி வச்சுருக்கேன். இந்த இடத்துல உடஞ்சி போச்சு, தெரிச்சிருச்சு. அதை வந்து நான் வந்து ஒட்ட வைக்கணும். இல்லைன்னா அந்த ஒயர் வந்து நமக்கு தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னா நம்ம மாவு அரைக்கையில் ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் இதை ஒட்ட வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதுக்கு நான் வந்து இது எடுத்திருக்கேன், நகை பாலிஷ் கொஞ்சம் ஒட்டுறதுக்கு. இது இந்த ஒட்டுற கம்மும் வச்சு கொஞ்சம் நம்ம இப்படி ஒட்ட வச்சிட்டோம்னா பாருங்கள், அதே பாட்டு கரெக்டாக நம்ம எந்த பாட்டு எடுக்கிறோமோ அந்த பாட்டில் நம்ம இதை இப்படி வச்சிடணும். எந்த திசையில் உடஞ்சிச்சோ அதே அளவில் நம்ம கொஞ்ச நேரம் காயணும். இந்த பாருங்க, இன்னொரு பீஸு. இதை வந்து எந்த வடிவத்தில் உடஞ்சிச்சோ அதே வடிவத்தில் நம்ம வைக்கணும். ஏன்னா அந்த இடம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்கு ஷாக்கு அடிக்காமல் இருக்கிறதுக்கு அதை வந்து நம்ம இந்த பிளேட்டு வாங்கி மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம், அதே அளவு கிடைக்கிறது. இது வச்சாச்சு. இப்போ கொஞ்சோண்டு கேப்பு தெரியுது. அந்த கேப்பில் நம்ம இந்த நகை பாலிஷை கம்மும் வைக்கலாம். அந்த கம்மு வச்சோம்னா ரொம்ப பொரிஞ்சு போயிடும், நமக்கு அது கஷ்டமாக இருக்கும், அந்த இடம் ஒரு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி வச்சோம்னா இப்போ இது கீழே இந்த நமக்கு வந்து இந்த கிரைண்டர் கீழே இருக்கிறதுனால நமக்கு இது பாதிப்பு வராது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒரு பாத்திரம் ஓட்டையாக இருக்குது. இதுக்கு நான் வேற வச்சேன், ஆனால் வந்து அது தண்ணி ஒழுவிருச்சு. இப்போ நான் வந்து இந்த ஓட்டைக்கு வந்து இங்கே பாருங்க, நல்லா நீட்டமாக இருக்குது பாருங்க. இதை வச்சு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் இது ஒர்க்கு ஆகுமா என்னான்னு தெரியாது. ஆனாலும் வச்சு நான் ஏற்கனவே இந்த ஃபெவிக்கால் வச்சு தேய்ச்சேன். அது வந்து அந்த இடம் இல்லை. ஆனால் தண்ணி பட்டோன்னே அந்த இந்த இடம் மட்டும் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நான் இந்த நகை பாலிஷை வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஓட்டை இல்லை. இது மாதிரி நீங்களும் செஞ்சு என்னன்னா நம்ம ஏதோ ஒரு காய்கறி போட்டு புழங்கலாம். தண்ணி படாமல் வச்சுக்கிறது நல்லது. ஏதோ கொட்டி வேண்டாத பொருள்களை கொட்டி வச்சுக்கலாம், வேஸ்ட்டு பண்ணாமல். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. ஒரு லைக் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க. இது பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச பிறகு நம்ம தேய்ச்சி விட்டுட்டோம்னா இது நல்லா நல்லாயிருக்கும். இந்த கேப்புங்கெல்லாம் உங்களுக்கு ஒட்டிக்கும். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காஞ்ச பிறகு இது பாருங்கள், நல்லா ஆயிரும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஒரு முறை. பாய். ஒரு லைக் கொடுங்க.